பாருங்க, அந்த பொண்ணு எப்படி சிகரெட் குடிச்சிட்டு கவனிங்க. பெங்களூரில் இதெல்லாம் சாதாரணம். என்ன இதெல்லாம் வந்து சட்டவிரோதம் வாய்ப்பு. எந்த அளவுக்கு நாடு சீரழிஞ்சிருக்குன்னு பாருங்க. கூட ஒருத்தர் கூட்டாளி. பெண் அடிமைன்னு சொல்லலை, அடிமை பெண்ணுன்னு சொல்லலை. இயற்கையாகவே பெண்கள் வந்து கொஞ்சம் வீக்னஸ் ஆனவங்க. அது அவங்களுக்கு தேவையில்லைன்றதை ஒரு சொல்கிறேன். பொம்பளைங்களுக்கு தேவைன்னு சொல்லலை. பார்க்கணும், யோசிச்சு சிந்திச்சு பார்க்கணும். ஆமாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பெங்களூரில் இன்னும் சுவாரஸ்யமாக என்னென்ன இருக்குது எல்லாம் பார்த்து உங்களுக்கு லைவ்ல போடுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இது வந்து இந்த சத்ய சாய்பாபா ஹாஸ்பிட்டல் இருப்பாங்க, பெங்களூரில் ஃபேமஸ். இந்த ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்களே அந்த ஏரியா. பாருங்க, அப்படியே எவ்வளோ சுகமாக சுவாரஸ்யமாக இருக்குது அந்த புல்லை. சத்தப்படுகிறாருன்னு சொல்லலை, அவங்க ஹெல்த்தை அவங்களே வீணாக்கிக்கிறாங்க. நாடு சீரழிஞ்சு போகுது. இதை பற்றி இளைஞர்களுக்கு ஒரு அவேர்னஸ் வரணும். அவேர்னஸ் இல்லைன்னா நாடு இன்னும் பின்தங்கி தான் போகும். நம்ம உடல்நிலை சீர்குலைஞ்சு நம்ம நாட்டோட சொத்தே மக்கள் தானே. அவங்க எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கிறானோ அவ்வளோ நாட்டுக்கு நன்மை ஏற்படும். அதாவது அவனோட உழைப்பு வந்து ஆரோக்கியமாக இருந்த அளவுக்கு அதிகமாக நாட்டுக்கு சேவை செய்ய முடியும். உழைப்பால் சேவை செய்யணும். எப்போ நம்மளோட ஆரோக்கியத்தை நம்மளே நாசமாக்கிக்கிறோமோ அப்போ நம்ம நாட்டுக்கு சேவை பண்ணுறதுக்கு நம்மளால் முடியாது. காரணம் நம்ம ஆரோக்கியமும் சரியில்லை, அப்புறம் எப்படி நம்ம உழைக்கிறது முடியும்? லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விஷயத்தையெல்லாம் போடுறேன். இன்றைக்கி பெங்களூர் இந்த நிலைமையில தான் இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பெங்களூரில் நடக்கிற இன்னும் நிறையா நிகழ்வுகளை உங்களுக்கு நேரலை மூலமாக கொண்டு வந்து சேர்க்குறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்டே வர மாட்டேங்குது, எதனா செட்டிங் ப்ராப்ளமா? கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நோ, இது பெங்களூர், பெங்களூர் எஸ்கே சண்முகம், பெங்களூர். எல்லாரும் நேரலையில் இணைஞ்சுக்கோங்க. பெங்களூர் எந்த நிலவரத்தில் இருக்குது எல்லாருக்கும் காட்டுற, வந்து பாருங்கள். பல சுவாரஸ்யமான சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வருவாங்க, பார்க்கலாம், பாருங்கள். இப்போ கொஞ்சம் பீக் ஹவர்ஸ் இல்லை இல்லைங்களா?
लाइन पर लेना छोड़ के बच्चा ये सब आते।